Viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். சிந்தூர கணபதியினுடைய பின்பக்க கையை போட போகிறோம்மா. சரியா? முன் கை இப்படி வலது கை போட்டிருக்கோம் இல்லையா, அதுக்கு பின்னால் பின் கை 4 கை வரும் இல்லையா. இதில் இது பாருங்கள், இது ஷோல்டர், இது பாடியினுடைய இது. இங்கே தான் நம்ம கை ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். 1 2 3 4 இல்லையா. அந்த 4ல் இதோ இந்த பக்கம் இருக்கிற இந்த மணியில் முதல்ல விட்டுக்கிடுங்க. இடது கை ஒயரில் 3 மணி. ஓகே, 2 மணி.
இப்போ பாருங்கள், பின்னால் ஒரு ஸ்டெப்பு போட்டிருக்குறோம் இல்லையா? இப்போ இந்த ஒயரை இந்த மணிக்கு எடுத்துகிட்டு வாங்கம்மா. சரியா? இந்த 4 மணியில் தான் இப்போ இப்படி ஒரு 2-3 உயரம் போடணும். ஏன்னா எப்போவுமே கை எப்படி இருக்கும், ஸ்ட்ரெயிட்டாக இப்படி பின்பக்கம் இருக்காது. இது இப்படி ஒட்டினா போல் வந்து இங்கே இப்படி கை தூக்கிட்டு இருக்கிற போல தான் இருக்கும். சரிங்களா? அதனால் இதோ இந்த மணிக்கு ஒயர் எடுத்துகிட்டு வரணும். இந்த ஒயரை ஓகே, இப்போ பாருங்கள் எங்கே ஒயர் வந்திருக்குதுமா? இதோ இதில் வந்திருக்கு. ஓகேவா? இப்போ இந்த 4ல் போடணும். சரியா? 1 2 3. வந்த உயர 2. மூணாவது மணியில் சரியா? இப்போ இது மேலே இப்படி போடுங்க. இந்த 1 2 3 4 ஒரு 3 உயரம் போடுங்க, போதும். சரியா? இதை உயரம் இந்த மணிக்கு கொண்டு வருவோம். இங்கே பாருங்கள், இப்போ இந்த இடத்துல பின்பக்கம் 1 2 போட்டிருக்கோமா, ரெண்டாவதுனுடைய இந்த மேல் ஸ்கொயர் 4 மணி வருது இல்லையா, அதில் போடணுமா. அதாவது இப்படி பார்த்தோம்னா ஃப்ரண்ட்டில் வருது. இந்த வலது கை போட்டோம், அதுக்கு பின்னாலேயே ஒரு ஸ்கொயர் போட்டோம், அதே ஃப்ரண்ட்டில் ஒரு ஸ்கொயர் போட்டோம். இந்த ஃப்ரண்ட்டு ஸ்கொயருக்கு மேலே இப்படி ஒரு 4 மணி தெரியுது இல்லைங்களா, கீழே மறைக்கும். இப்படி வச்சு காட்டுறேன். இப்படி காட்டினா உங்களுக்கு ஆங்கிள் தெரியாது என்று தான் யோசிக்கிறேன். அது பாருங்கள், 1 2 2 மணி பின்பக்கம் வந்திருக்குது இல்லையா. இதில் இந்த முதல்ல இருக்கிற இந்த மணி, இந்த மணி, இந்த மணி, இந்த மணி, இந்த 4த்துலேயும் 3 உயரம் போடணும். சரியா?
ரெண்டே போடுங்கம்மா போதும். 3 உயரம் போட சொல்லியிருந்தேன், வேண்டாம். ஏற்கனவே இங்கே ஒன்று இருக்குதா, மொத்தமே 3 உயரம் போதும். ஏன்னா பின்கை ரொம்ப உயரமாக இருக்காது, அப்புறம் காதில் இடிக்கும். இந்த 2 உயரம் போடுங்க போதும் இந்த மேல் ஸ்கொயரில். இப்போ என்ன பண்ணுங்கள், இந்த உள்பக்கம் மணியில் தானே ஒயர் வந்திருக்குது, இதை பாருங்கள். இந்த கையினுடைய உள்பக்கம் மணியில் ஒயர் வந்திருக்கு இல்லையா, அதில் வலது கை ஒயரில் 4 மணி கோத்துக்கிடுங்க. இடது கை ஒயரை எதிர்பக்கம் விட்டு எடுக்கணும். ஓகே, கீழே வந்த ஒயரை இந்த பக்கத்து மணியெலாம் விடணும். இப்போ மேல் ஒயரில் 2 மணி மட்டும் கோக்கணும். இப்போ இந்த வெளிப்பக்கம் இருக்கிற மணியில் கோத்துக்கிறோம். இப்போ 3 மணி கோக்கணும்.
அதாவது கையினுடைய வெளிப்பக்கமும் உள்பக்கமும் 5 மணி வரும். இந்த பக்கம் 4 மணி டைமண்ட் தான் பின்பக்கம் வரும். சரியா? இப்போ என்ன பண்ணணும், இந்த கீழ் மணியில் மட்டும் ஒயரை விட்டு மணிலெல்லாம் கோக்காமல் இந்த 5 மணி ரவுண்டு வருது பார்த்தீங்களா ஹோலு, அது உள்ளே இந்த ஒயரை விட்டு எடுங்க. ஓகே, இப்போது இந்த எல்லோரும் டால் போட்டிருப்பீங்களேம்மா, நிறைய பேர் அந்த ஹேண்ட்பேக் மாட்டிகிட்டு இருக்கிற டாலு பேக் இது போட்டிருப்பீங்க இல்லையா? உங்கள்கிட்ட இந்த மாதிரி ட்ராப் மணி திலகம் மணி இருக்குமா? அதில் கூர் பகுதி கீழே இருக்கணும், அகலப்பகுதி மேலே வரணும். இல்லை, நிற்கிற மணியிலையும் விடுங்க. விட்டுட்டு முடிச்சு போட்டுருங்க. முடிச்சு போட்டுட்டு அந்த மணியை கோருங்க. அப்போது கேப்பில் உள்ளே போகாமல் இருக்கும். ஓகே, இப்போ இந்த ஒயரை அந்த 5 மணி ரவுண்டுக்குள்ளே விடுங்க. விட்டு கூர்ப்பகுதி இந்த மாதிரி இந்த மணியை இந்த ஒயரை இப்படி ஏதாவது ஒரு மணிக்குள்ளே விடுங்க. பக்கத்துலேயே இருக்கும்ல, அந்த மணிக்குள்ளே விடுங்க. அது ஒருமை கை மொட்டையாக இருக்காது, அவர் கையில் மேலே இது பிடிச்சிட்ருப்பார் இல்லையா, அந்த இதுவுக்கு. சாரி, ஒரு குட்டி மணி கோத்துக்கிடுங்க மேலே. அந்த கோல்டு மணியோ இல்லை கலர் மணி இருந்தாலும் பரவாயில்ல. என்ன அந்த குண்டு போர்ஷனுக்கு மேலே ஒரு குட்டி மணி வரும். அந்த மணியை கோத்துட்டு இதே ஒயரை மறுபடியும் அந்த நீல மணிக்குள்ளே விட்டு அப்புறமா இந்த ஒயரில் கோருங்க, இந்த மணியில் கோத்துருங்க.
இதை இப்போ நான் புதுசாக, அதனால் எனக்கு நான் இன்னொரு தடவை சொல்கிறேன், உங்களுக்கு ஓரலாக சொல்கிறேன், நீங்கள் புரிஞ்சுக்கிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் இந்த டெக்கரேஷன்லாம் நிறைய நம்ம பண்ணியிருப்போம். இப்போ பாருங்கம்மா, ஓரலாக இப்போ ஒரு தடவை சொல்கிறேன் பாருங்கள். ஃப்ரண்ட்டு கை இப்படி வலது கை போட்டிருந்தோமா, இந்த கையினுடைய பின்னால் மேலே இருந்த ஒரு ஸ்கொயரில் இந்த 4 மணி எப்படி நான் 3 2 2 1ன்னு போட்டோமா, அதுக்கு பக்கத்துலேயே அது மேலேயே இப்படி இன்னொரு ஸ்கொயர் போட சொன்னேன்னா இப்போ பின்னால் 2 வந்திருக்குதா ஸ்கொயரு. இந்த ரெண்டாவதாக முன் பக்கம் வருமே அந்த ஸ்கொயர் மேலே 1 2 2 ஒயரம் எக்ஸ்ட்ரா போட சொன்னேன். 2 ஒயரம் போட்டதுக்கப்புறம் ஒயர் இந்த பக்கம் வந்தாலும் சரி உள் பக்கம் வந்தாலும் சரி பிரச்சனை இல்லை, ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் போடக்கூடாது. வெளிப்பக்கம் இருந்த ஒயராக இருந்தாலும் இங்கே 5 மணி ரவுண்டு வரணும். ஸோ 4 மணி கோக்கணும். பின்பக்கம் வரும்போது எப்பவும் போல் டைமண்ட் தான். அதாவது இப்படி விரலை இப்படி பிடிச்சிக்கிட்டு தானே மேலே இப்படின்னு இருக்கார் இல்லையா, அதனால் இந்த சைடு இப்படி அந்த விரல் வரா போல் போர்ஷன், அது வேறு ஒன்றும் இல்லை. இது ஸ்கொயரு. இந்த உள்பக்கம் வந்தாலும் 5 மணி ரவுண்டு. அது வந்ததுக்கப்புறம் ஃப்ரண்ட்டில் மணியை கோக்காமல் வெறுமை இந்த ஒயரில் விட்டு ஒரு முடிச்சு சும்மா ஒரு முடிச்சை இழுத்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு வந்த ஒயரை இந்த 5 மணி ரவுண்டுக்குள்ளே விடணும்.
மணிலெல்லாம் இல்லை, வெறும் அந்த 5 மணி ரவுண்டுக்குள்ளே ஹோல் இருக்கும்ல, 5 மணி ரவுண்டு ஹோலு, அது உள்ளே விட்டு எடுத்து இந்த ட்ராப் மணியை கோத்துட்டு கூர்பாகம் கீழ்ப்பக்கம் வரணும், இந்த அகல பாகம் மேல் பக்கம் வரணும். கோத்துட்டு ஒரு குட்டி மணி, கலர் மணியாக இருந்தாலும் பரவாயில்ல, சரியா? கோல்டு தான் கொடுக்கணுன்றது இல்லை. கலர் மணி ஒன்றுத்த கோத்துட்டு அந்த மணியை இப்படி இழுத்து பிடிச்சி ஒயரை மட்டும் இந்த மணியில் விட்டு எடுக்கணும். விட்டு எடுத்து இங்கே ஏதாவது 2 மணியில் உள்ளே கொண்டு வந்து இந்த ஒயரை இப்படி முடிச்சு போட்டுடணும். இப்போ பாருங்கள், இப்படி பார்த்தீங்கன்னா இந்த கை முன் கை வந்து அபயாஸ்தமாக இருக்குது, பின் கையில் அந்த பாச இது வச்சுருப்பார் இல்லையா, அங்குச இது மாதிரி அந்த இது சரிங்களா? முடிச்சு போட்டு ஒயரை ஏதாவது ஒரு 2 மணியில் விட்டுட்டு கட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ பிள்ளையானுடைய வலது கை போட்டாச்சுமா. நீங்கள் கீழே இன்னொரு போர்ஷன் போட்டு ஜாயின் பண்ணிட்டீங்களா எனக்கு தெரியல, நான் இன்னும் போடலை. ஓகேவா? இப்போது அடுத்த வீடியோவில் இந்த லெஃப்ட் ஹேண்டை முடிச்சிடுவோம். சரிங்களா? Thank you.